ஜோதிடம் அஸ்ட்ராலஜி நேயர்களுக்கு வணக்கம். பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை ஒன்று தைப்பொங்கல். இந்த தைப்பொங்கல் சூரிய பொங்கல் எந்த நேரத்தில் பொங்கல் வைக்கக்கூடிய சரியான நேரம் அப்படின்னு ரொம்ப பேர் ஃபோன் பண்ணி கேட்டீங்க. அவங்களுக்கு நான் சொன்ன தகவலை இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். பொங்கல் வைக்கக்கூடிய சரியான நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளாக இது நல்ல நேரம். இதை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பத்தரை மணியிலிருந்து பதினொன்றரை மணிக்குள்ளாக இந்த நேரம் சூரிய பொங்கல் வைக்கிறதுக்கு ரொம்ப உகந்தமான நேரம். ஏன்னா சூரியன் உதயமானதுக்கு அப்புறம் தான் அந்த நேரம் நல்ல நேரம் பார்த்து பொங்கல் வைக்கணும். அப்படிப்பட்ட நேரம் இந்த தைப்பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரோதி ஆண்டு இந்த நேரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லோருடைய குலதெய்வ ஆசீர்வாதத்தாலும் சூரிய பகவானுடைய ஆசீர்வாதம் இந்த பொங்குற பொங்கல் எல்லா செல்வங்களும் நமக்கு வந்து நிறைஞ்சிருக்கணும் வேண்டி பிரார்த்தனை பண்ணிப்போம்.